सुमनसवन्दितसुन्दरि माधवि चन्द्रसहोदरि हेममये मुनिगणवन्दितमोक्षप्रदायिनि मञ्जुळभासिनि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजितसद्गुणवर्षिणि शान्तियुते जय जय हे मधुसूदनकामिनि आदिलक्ष्मि परिपालय माम्।
இப்பொழுது நாம் கேட்டது அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகம் ஆதிலக்ஷ்மியின் பேரில். கருத்து: நல்லோரால் வணங்கப்படுபவளும் மாதவனின் அழகிய மனைவியும் சந்திரனின் சகோதரியும் சொர்ணமயமாக பிரகாசிப்பவளும் முனிவர்களால் வணங்கப்படுபவளும் மோட்சத்தை அளிப்பவளும் மதுர வாக்கினை உடையவளும் வேதங்களால் போற்றப்படுபவளும் தாமரையில் வசிப்பவளும் நற்குணங்களைப் பொழிபவளும் சாந்தஸ்வரூபியானவளும் ஆகிய அரக்கன் மதுவை அழித்த மதுசூதனனுக்கு பிரியமானவளே ஆதிலக்ஷ்மியே, எப்பொழுதும் என்னை காப்பாற்றுவாயாக. சிறப்புச் சொற்கள்: வந்தித வணங்கப்பட்ட துதிக்கப்பட்ட, ஹேமம் தங்கம், மஞ்சுள இனிமையான, சூதக அழித்தல் அல்லது கொல்லுதல், காமினி பிரியமானவள்.